எல்லாருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையை நாளும் ஒன்றாய் சிந்தித்து வருகின்ற அந்த வரிசையில் இன்று 18வது பாசுரம். இந்த பாசுரத்திலும் துயில் எழுப்புவதையும் இயற்கை காட்சிகளையும் ஆண்டாள் கண்முன் அழகாக கொண்டு வந்து நிறுத்துகிறாள். வாருங்கள், பாடலை சேர்ந்து அனுபவிக்கலாம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன், உந்து மதகளிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகனே, நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், நந்தகோபாலன் மருமகளே. கந்தம் கமழும் குழலி, கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன கான், வந்தெங்கும் கோழி அழைத்தன கான். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய், வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
மகிழ்ந்து வந்து கதவை திற. அகமும் குளிரும் வண்ணம், முகம் மலரும் வண்ணம், சித்தமெல்லாம் சிலிர்க்கும் வண்ணம் நீ கதவை திற. ஏனென்றால் நீ அந்த கண்ணனுக்கு மிக அருகிலே இருக்கிறாய். நாங்கள் எல்லோரும் அந்த கண்ணனை உன்னை போல் அனுபவிக்க ஆசை கொண்டுள்ளோம். அதனால் வந்து கதவை திற. எப்படி ஆரம்பிக்கிறாள்? உந்து மதகளிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளே. எப்படிப்பட்ட ஒரு தலைவனின் வீட்டிற்கு நீ மருமகளாக சென்றிருக்கிறாய் நப்பின்னை. மதம் பொருந்திய யானைகளின் தலைவன், ஓடாத தோள் வலியன், புறமுதுகிட்டு ஓட முடியாத ஓடாத தன்னுடைய தோள் பராக்கிரம சக்தி வாய்ந்த படை வீரர்களை கொண்டவன் யார்? நந்தகோபன். அவனுடைய மருமகளே நப்பின்னாய், நப்பின்னையே, நீ வாசனை மிகுந்த கூந்தலுக்கு சொந்தக்காரி. கந்தம் கமழும் குழலே கடை திறவாய். இந்த கதவை சாத்தி வச்சிருக்க இல்லையா, அது கொஞ்சம் தர. நாங்க பல படிகள் கடந்து வந்திருக்கோம், கொஞ்சம் இறக்க வச்சுக்கோ. வந்தெங்கும் கோழி அழைத்தன காண். இங்க கோழி என்றால் கோழி இல்லை, அதிகாலையில கூவுகின்ற சேவல். வந்து எங்கும் கோழி, எல்லா இடங்களிலும் சேவல் கொக்கரிக்கிறது, கூவுகிறது. நீ இன்னமும் தூங்குறியே. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண். உன் வீட்டுல நீ வளர்த்து வரையே அந்த மாதவி பந்தல், அந்த பந்தல் மேல பல்வேறு விதமான குயில்கள், ஒரு குயில் இல்ல, ரெண்டு குயில் இல்ல, பல்வேறு விதமான குயில்கள், பல்கால் குயிலினங்கள் அப்படி சிறகடிச்சு வந்து பறந்து கீச் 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 கீச். ஏற்கனவே ஒரு பாட்டுல சொல்லியிருக்கா, எட்டாவது பாட்டுல, கீசு கீசு என்றிருக்கும் ஆணிச்சாத்தன் கலந்து பேசுகிற பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. இங்கு மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகா. அதுவாது கீச் கீச்சுன்னு ஒரு சத்தம். இந்த குயில்கள் எல்லாம் கூவுகின்ற இனிமையான சத்தம். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட உன்னுடைய மைத்துனின் புகழை பாடுவதற்காக நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். உன்னுடைய தாமரை போன்ற அழகான கரங்களால் அந்த கரங்களிலே அணிந்துள்ள வளையல்கள் ஒலி எழுப்ப, சத்தம் எழுப்ப, ஒரு வீணை இசை போல அவை ஒலிக்க, அந்த இனிமையான உணர்வுகளோடு கதவை தர, செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேளோம். மகிழ்ச்சியாக எங்களுக்கு கதவை திறப்பதில் உன்னுடைய மகிழ்ச்சி தெரியட்டும். நாங்கள் எல்லோரும் உன்னை போல அனுதினமும் அந்த கண்ணனை, மாயனை, அரங்கனை அனுசந்திக்க நீ எங்களுக்கு இப்போது அதனுடைய முதல் படியாக கதவை திற என்று ஆண்டாள் மிக அற்புதமாக இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறாள். இயற்கை காட்சியாகட்டும் அல்லது அவள் கெஞ்சுவதாகட்டும், இப்போதும் நம்மை அந்த காலத்திற்கே அந்த சூழலுக்கே அழைத்துச் செல்கின்ற மிக அற்புதமான ஒரு பாடல். நாளை அடுத்த பாடலில் உங்களோடு சிந்தித்து மகிழ காத்து.